Hello guys, welcome to Raji vlogs. இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோவோட தான் வந்திருக்கேன். இங்கே பக்கத்தில் 23 கிலோமீட்டர்ஸில் சிடியா டேப்புன்னு ஒரு பீச் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்களா. அங்கே ஈவினிங் டைம் போனால் சன்செட் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்குது. அப்புறம் Biological Park ஒன்று இருக்குன்னு சொல்லியிருந்தாங்களா. அதனால இன்னைக்கு அங்கே போகலான்னு தான் ஃபர்ஸ்ட் எங்களோட பிளான் போட்டிருக்கோம். கிளம்புறதுக்கு முன்னாடியே மழை வர மாதிரி இருக்குது. பிளான் சொதப்புமா என்னன்னு தெரியல. எப்படினாலும் இன்னைக்கு அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கோம். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் சுற்றி பார்க்கறது எப்படி இருக்குன்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நீங்களும் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க அந்தமான்ல பக்கத்துல இருக்க கடைக்கு போனா கூட கண்டிப்பா ஹெல்மெட் போட்டுட்டு தான் போகணும். அதுலயும் முன்னாடி இருக்கவங்க மட்டும் இல்ல, பேக் சைடு உட்காந்துருக்கவங்களும் கண்டிப்பா போட்டுட்டு தான் போகணும்னு ஒரு ரூல்ஸ். அதுலயும் இங்க இருக்க எல்லாரும் அந்த ரூல்ஸை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க. அப்புறம் நாங்க கிளம்பிட்டோமா. நாங்க போற ரூட் பாத்தீங்கன்னா இதுதான். போர்ட் பிளேயர்ல இருந்து கரெக்டா இந்த ரூட்ல வந்து பீச் ஓரமா வந்து இந்த லாஸ்ட் பாயிண்ட் இங்க வந்து சேருவோம். போற வழியில தான் ஜாகர்ஸ் பார்க்கும். அதுல உட்காந்து ஆப்போசிட்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏர்போர்ட் வியூ வந்து சூப்பரா தெரியும். கரெக்டா நாங்க போகும்போது தான் ஒரு ஹெலிகாப்டர் கிராஸ் ஆச்சு. அப்புறம் நாங்க போற வழியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வியூ இருக்கும். அப்படியே கேரளா மாதிரி இருக்கும். அந்தமானுக்கு வந்து 2 மாசம் ஆக போகுது. ஆனாலும் இப்ப வரைக்கும் இந்த ஊர்ல இருக்க பேர்லாம் எனக்கு வாய்க்குள்ள சுத்தமாவே வர மாட்டேங்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பா வச்சிருக்காங்க. எந்த மீனிங்ல இந்த பேர்லாம் வச்சிருக்காங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல. இப்ப போற பிளேஸோட நேம் கூட வாய்க்குள்ளேயே வர மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தேன். ஆனாலும் அப்பப்ப அந்த பேர் வாய்க்குள்ள வர மாட்டேங்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா தர்ஷினி அவங்க ஹஸ்பண்டும் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு வழி அடர்ந்த காடு, மலை, அப்புறம் கடல்லாம் தாண்டி ஃபைனலா அந்த லொகேஷன் வந்து சேர்ந்துட்டோம். இதோட அந்த பாதை முடியுது. இதுக்கடுத்து போனா கடல் தான். வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அங்க ஒருத்தர் கூட இல்ல. அமேசான் காடுக்குள்ள இருந்து அப்படியே கடந்து ஃபைனலா சிடியா கரெக்டா வர மாட்டேங்குது. இங்க
Chidiya Tapu Beach வந்துருக்கோம்.
வந்து சேர்ந்துட்டோம். ஆனா வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஒருத்தர் இல்ல, இங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. எங்களால முடிஞ்ச அளவு இந்த இடத்த கவர் பண்ண பாக்க
யாரும் இல்ல தனி காட்டில் நாங்க.
இவங்களோட வேற முடியல. சரி ஓகே, முடிஞ்ச அளவு இந்த இடத்த சுத்தி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பயாலஜிக்கல் பார்க்குள்ள தான் போலான்னு இருக்கோம். உங்களை ஃபாலோ பண்ணி வரவா? பயாலஜிக்கல் பார்க்குக்குள்ள வந்தா ஒண்ணுமே இல்லை. இது மட்டும்தான் அந்த வியூ பாயிண்ட் மட்டும் தான் இருக்கு பாக்க.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இதுல இருந்துதான் அந்த வியூ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முத்து அங்க பாரு, முத்து அங்க மேல பாரு முத்து.
வாவ்!
சூரியனா நிலாவான்னு தெரியல.
சூரியன்.
இப்போ இந்த ட்ரீ ஹவுஸா அது இல்ல என்ன என்ன ஹவுஸ்ன்னு தெரியலையே. இது
கும்கி படத்துல தெரியுமா? கும்கி படம். கும்கி படத்துல இந்த மாதிரி ஃபார்ம் பண்ணிருப்பாங்க இல்லையா?
ஒண்ணும் இல்ல, ஒரு 2 வருஷமா இங்க கைடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க தர்ஷினி. அதனால எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. செம்மையா இருக்கு தர்ஷினி. ஏய் அப்படியே ஒரு டீ மட்டும் போய் வாங்கிட்டா முத்து, இந்த வியூல உட்காந்து குடிச்சிடலாம்.
வாங்க வாங்க, டைட்டானிக் பட போஸ் கொடுப்போம். அந்த வியூக்கு வந்து நான் ரோஸ், இவங்க ஜாக். இந்த மாதிரி பிளேஸ்க்குலாம் வரும்போது வந்த உடனே முத வேலை என்ன, அழகழகா போட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதா. அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டு தர்ஷினியை வரும்போது என்ன சாப்பாடு செஞ்சிருந்தீங்க எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். வரும்போது எனக்கு பார்சல் எடுத்துட்டு வந்திருந்தாங்களா, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தெம்பா வேடிக்கை பார்க்கலான்னு சுண்டல் சாதம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் அந்த வியூவில் உட்காந்து. எங்க போனாலும் சோறு தான் ஃபர்ஸ்ட், மற்றதெல்லாம் நெக்ஸ்ட். அப்புறம் இங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த வியூவில் ஒரு வீடியோ. கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அங்கே Biological Park இருக்குது, Mini Zoo இருக்குன்னு சொல்லியிருந்தாங்களா. ஃபர்ஸ்ட் இதுதான் நினச்சி நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஆனால் இது ரெஸ்ட் பிளேஸ்ன்னு சொன்னாங்க. கொஞ்சம் முன்னாடி போனால் தான் Biological Park வரும், Mini Zoo அங்கே இருக்குன்னு. அதுக்கப்புறமா அங்கே தான் கிளம்பி போனோம். இந்த மாதிரிலாம் பேர் வச்சிருந்தா எப்படி நம்ம வாய்க்குள்ளே வரும். அதுக்கப்புறமா இப்போ நாங்கள் வந்திருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் ஒரிஜினல் Biological Park. உள்ள ஜூன்னு சொல்லுவோம், விதவிதமான விலங்குலாம் இருக்கும். அதனால பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆர்வமாக உள்ளே போயிட்டு இருந்தோம். முதலையை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 3 முதலை நடந்து போயிட்டு இருக்கு. அதுல இந்த பிங்க் கலர் தான் பெரிய முதலை. முன்னாடி போறது வந்து வைல்டு பிக்.
இந்த கிரீன்
இது வந்து குட்டியான கியூட்டான இது என்ன ரகம்னே தெரியல, ஒரு வித்தியாசமான ரகமா போய்கிட்டு இருக்கு நடந்து.
மான்.
2 முதல்ல பெருசு பெருசா படுத்திருக்கு. அதை கிட்ட போய் எடுக்க முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்றேன். என்னோட வாழ்க்கையில முதல்ல பாக்குறேன்.
அங்க ஒண்ணு போது பாருப்பா தண்ணியில.
இதுல பாக்குறது குட்டியா தெரியுது, பட் செம பெருசு அது. இந்த மிதந்து அழகா போயிட்டு இருக்கு பாருங்க.
அங்க பாரு.
அங்க பாருங்க, தெரியுதா? கார்னர்ல வந்து எக்கச்சக்க முதல்ல படுத்திருக்கு.
யார் சும்மி?
முதல்ல பண்ண போல ஆக்சுவலா இது சிக்கனும் சின்ன பின்னமாயிடுவோம். இந்த அந்தமான்ல அட்டைப்பூச்சிக்கு பஞ்சமே இல்லை. ஒண்ணு மேல ஒண்ணு ட்ரெயின் மாதிரி அழகா போயிட்டு இருக்கு. என்ன முத்து, அங்க படுத்திருக்கிறது உங்க அண்ணனா? செம்மையா படுத்திருக்காரு.
ஒரு
ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒகேனக்கல் ஒரு ட்ரிப்பு போயிருந்தோமா. அங்க குரொக்கடைல் பார்க் இருக்குல்ல, அங்க பாக்கலாம்னு சொல்லிட்டு போனப்பே டைம் ஆச்சு, இன்னொரு நாள் வந்துக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனா இங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் முதலே பார்க்கும்போது உடம்பெல்லாம் அப்படியே ஏதோ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ எவ்வளோ பெருசு, அதை பார்த்தாலே நமக்கு அல்லு விடுது. அதை தாண்டி கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா இந்த உடும்பு நிறைய இருந்தது. இது ஃபர்ஸ்ட் உடும்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே தெரியல, முதல்ல சைஸுக்கு இருந்தது இதுவும். அதுக்கடுத்து கொஞ்சம் தள்ளி வச்சோம்னா விதவிதமா பாம்பு கண்ணாடி கிளாஸ்ல அடைச்சி வச்சிருந்தாங்க. ஆனா எனக்கு ஒரு டவுட், இங்க எல்லா உயிரினமும் ஒரு மாதிரி சோர்ந்து போய் படுத்து கிடக்க அசைவே இல்லை. அது உயிரோட இருக்கானே எனக்கு ஒரு பெரிய டவுட் ஆயிடுச்சு. அதை தாண்டி இங்க வந்தோம்னா ஆமை இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டே கொஞ்சம் தூரம் வந்தோம்னா நிறைய பேர்ட்ஸோட பிக்சர் போட்டு போர்டு வச்சிருந்தாங்க, இதெல்லாம் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா ஒன்ன கூட நான் பார்க்கல. அங்க இருந்து கிளம்பும் போதே சொன்னேன் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி வரையும் ஒண்ணு கூட நான் பார்க்கல. அதுக்கப்புறமா கொஞ்சம் தள்ளி வந்தா இந்த மான்லாம் நிறைய இருந்தது.
இது காட்டெருமை.
இவங்களோட அட்ராசிட்டிக்கு கொஞ்சம் அளவு இல்லாம போயிருச்சு. இவங்க கத்துற கத்த பார்த்து அங்க இருக்க குரங்குகள்லாம் பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவு வினோதமா கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அது லோகி ஒரு வித்தியாசமாலாம் கத்த ஆரம்பிச்சுட்டான். ரொம்ப நேரமா நாங்க மட்டும் தான் தனியா போயிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் தூரம் போகும்போது தான் இந்த ஃபேமிலி கண்ணில் மாட்டினாங்க. அப்புறம் அவங்க கூட நாங்க ஜாயிண்ட் ஆகிட்டோம். அதுலயும் அந்த குட்டி பாப்பா கூட லோகி நல்லா மெர்ஜ் ஆயிட்டான். ஒவ்வொரு மரமும் சரியான ஹைட்டு, ஒவ்வொன்றும் அண்ணாந்து பேண்ட் பாக்குற மாதிரி இருக்கும். கடைசியா இந்த இடம் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். அதுவும் அவ்வளோ கிளியரா தெரியல.
இந்த மரம்லாம் அண்ணாந்து பாத்தீங்கன்னா அந்த பேய் படத்துல காட்டுவாங்களா அந்த மாதிரி டெரரா இருந்தது. ஆனா பாக்குறதுக்கு அழகாவும் இருந்தது. உள்ள போறோம் போறோம் போய்கிட்டே இருக்கோம். சுத்தி அடர்ந்த காடு, நடுவுல அந்த ரோடு மட்டும் தனியா போகுது. எந்த சைடு எக்ஸிட்னே தெரியல. ரொம்ப தூரம் போயிட்டோம். அதுக்கப்புறம் பயங்கர கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. முன்னாடியும் யாரும் இல்ல, பின்னாடியும் யாரும் இல்ல. லாஸ்டா அந்த போர்டு தான் பார்த்தோம், வைல்டு பிக்கு. நடந்து நடந்து செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. முதலையில இருந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசியா முதலைக்கே வந்து சேர்ந்துட்டோம்.
கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் உள்ளே போகணுன்னே தெரியல. நடந்து நடந்து செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. 1.5 ஹவர்ஸ் ஆச்சு நாங்கள் உள்ளே போயிட்டு வெளியில வர்றதுக்கு. முதலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், மறுபடியும் முதலையில வந்து இப்போ தான் நிற்கிறோம். இதுக்கு மேலே தான் பீச்சுக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
எனக்கெல்லாம் கால்ல இருந்து சில்லற சவுண்டு வராதான் மிச்சம். அப்ப கூட தர்ஷினியும் என் பையனும் ஒரே வைப் மோட்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த லோகிக்கும் நல்லா செட் ஆயிடுச்சு. பொறுமையா ரெண்டு பேரும் ஆடிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நாங்க முன்னாடி கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா பீச்சுக்கு போனோம். ஈவினிங் 5 o'clock மேல அங்க உள்ள அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால கொஞ்சம் சோகமாயிடுச்சு. கரெக்டா அந்த கேட் க்ளோஸ் பண்ற டயத்துக்கு நாங்க போனோமா, முன்னாடி போகும்போதே இன்ஃபார்ம் பண்ணி அனுப்பிட்டாங்க. அதனால உள்ள எங்கேயும் போகாம முன்னாடியே அந்த இடத்துல போய் உட்காந்து சன்செட் பார்க்கலான்னு போனோம். எங்க நேரமா என்னன்னு தெரியல, ஃபுல்லா மேகம் சூழ்ந்து சன்னே தெரியல. டூரிஸ்ட்டுமே அவ்வளவா யாரும் இல்ல. நாங்க வந்தப்பே நாங்க மட்டும்தான் அப்போ இருந்தோம். ஈவினிங்கா சன்செட் பார்க்கலான்னு கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க போல. அவங்களும் ஏமாந்து போனதுதான் மிச்சம். லாஸ்டா கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு குல்ஃபி வாங்கி சாப்பிட்டு அப்புறம் காரப்பொரி வாங்கி சாப்பிட்டோம். காரப்பொரி இந்த மாதிரி கேவலமா நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. அவ்வளோ கேவலமா இருந்தது. பொரியில காரத்தூளை போட்டு மிக்ஸ் பண்ணி காரப்பொரின்னு கொடுத்து ஏமாத்துறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து பார்த்தோம், சன்னே தெரியல. லாஸ்டா கொஞ்சம் லைட்டா தெரிஞ்சது. ஆனா அந்த கூகுள்ல எல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு போட்டோவும் அவ்வளோ அழகா இருக்கு. பாக்குறதுக்கே அங்க நேர்ல போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கும். ஆனா நேர்ல வந்து பாக்குறப்ப அந்த மாதிரி சுத்தமா இருக்க மாட்டேங்குது. ஏமாந்து போறதுதான் மிச்சம். ஒருவேளை நாங்க தப்பான சீசன்ல எதுவும் வரோமா என்னன்னு எங்களுக்கு தெரியல. லாஸ்ட்ல அந்த சன்செட் பாக்குறதுக்கு கொஞ்சம் லைட்டா தெரிஞ்சுதா, அதை மட்டும் பார்த்துட்டு ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வந்திருந்தோம்னா ஃபர்ஸ்ட் Biological Park ஃபுல்லா நல்லா ஃப்ரீயா சுத்தி பார்த்துட்டு ஈவினிங்கா ஒரு 4 o'clock போல இங்க வந்து உட்கார்ந்துருந்தோம்னா நல்லா ரிலாக்ஸா டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம். சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம்னு கிளம்பிட்டோம். நாங்க கிளம்பும் போதே கொஞ்சம் கொஞ்சமா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. Chidiya Tapu Beach வந்து நாங்க எதிர்பார்த்து வந்த அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ கொஞ்சம் ஓகேவா தான் இருந்தது. நல்லா ஓரளவு சுத்தி பார்த்துட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. கரெக்டாக 7 o'clock ஆச்சு. செம்ம டயர்டாக இருக்குது. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.